பேசுகிறேன். நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 18/9/2020 கோல்டோட ப்ரைஸ் வந்து சாயந்தரத்தில் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நேற்று வந்து ஃபெட் மீட்டிங் யூஎஸ்ல வந்து காலையில் ஃபெட்டோட மீட்டிங் வந்து ரிசல்ட்ஸ்லாம் வந்துச்சு. 0.25 வந்து இறங்கியிருந்தது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஒரு 60 ரூபா எக்ஸ்பெக்ட் பண்ணோம், ஆனால் 50 ரூபா வந்து இறங்கியிருந்தது. கோல்டோட ப்ரைஸில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 10,220 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சு. சில்வரோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு 141 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்தது. இப்போ வந்து சாயந்தரம் பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு $50 கட் பண்ண உடனே $3,650 கட் ஆன உடனே இறங்கிடுச்சு. 3,685 60 58 டாலர் அப்படிங்கிற இருந்தது வந்து இறங்கி இப்போ வந்துட்டு கொஞ்சம் கீழே தான் இருக்குது. $3,638 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்குது உப்பைக்கு. அதனால கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கும். சரி, இதுதான் பார்த்துட்டேன் இறங்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அங்கே போய் பார்த்தா ஐஎன்ஆர் வந்து திரும்பி வந்துட்டு 87 70 79 அப்படிங்கிற மாதிரி இருந்தது, 80ல இருந்தது. அது வந்துட்டு இப்போ வந்து ஏறி 88 12 பைசா, 88 12 பைசா அப்படின்னு பார்த்து கிட்டத்தட்ட 20 பைசா வீக்காக இருக்குது. அதனால வந்துட்டு 30 எப்படி சொல்கிறது, 30 50 ரூபா இறங்க வேண்டிய இடத்துல ஒரு 20 ரூபா கம்மியாகி 30 ரூபா தான் இருக்குது. அதனால வந்து சாயந்தரம் வந்துட்டு 50-50% தான் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அதனால வந்து பொறுத்திருந்ததை நம்ம பார்க்கணும். இப்போ வந்துட்டு இந்திய ரூபாயோட மதிப்பு ஸ்ட்ராங் ஆச்சுன்னா வந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வந்துட்டு இப்போ வந்து ரேட் எப்படி சொல்கிறது, ஐஎன்ஆர் வந்து வீக் ஆகிட்டு தான் இருக்குது. வீக்காக வீக்காக என்ன ஆகும்னா கோல்டோட ப்ரைஸ் யூஎஸ் டாலர்ஸில் இறங்கினாலும் நம்ம இந்திய ரூபாயில வந்து இறங்காது. இப்போ வந்துட்டு 20 ரூபா இறங்கியிருக்குன்னா அதனால வந்துட்டு அதனால வந்துட்டு திரும்பி ரிஃப்ளெக்ட் ஆகுமா, நமக்கு மார்க்கெட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகுமானா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தான். இப்போ வந்துட்டு ஐஎன்ஆர் திரும்பி வந்துட்டு 88 புள்ளி ஏற்கனவே வந்து 40 பைசா இருந்தது, அதையும் தாண்டி மேலே போச்சுன்னா இன்னும் வந்துட்டு நமக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்குறது கம்மியாக தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்ப்போம் எப்படி கோல்டோட ப்ரைஸ் வந்து ரியாக்ட் ஆகுதுன்னு. சாயந்தரம் இறங்குறதுக்கு 50-50 சான்சஸ் தான். இன்னும் வந்துட்டு எது என்னன்னா அந்த $3,630 கட் பண்ணி $620 வந்ததுன்னா மேபி வந்துட்டு சாயந்தரம் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் உப்பைக்கு வந்து சான்சஸ் வந்து கம்மி. சில்வரோட ப்ரைஸில் மேபி வந்துட்டு ஒரு ரூபா இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ரூபா இறங்காது, அதே ரேஞ்சில் தான் இருக்குது. ஏன்னா ஐஎன்ஆர் வந்து வீக் ஆயிடுச்சு, அதனால வந்து அதே ரேஞ்சில் தான் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சாயந்தரம். அதனால வந்து நீங்கள் பார்த்துங்க, இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பார்த்துங்க. யூஎஸ் டாலர்ஸில் வந்து இறங்கி தான் இருக்குது சில்வர், ஓகே சாரி கோல்டு இறங்கி தான் இருக்குது. ஆனால் நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக்காக இருக்குது, அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும், ரெண்டையும் பார்த்துக்கணும். யூஎஸ் டாலர்ஸில் மட்டும் இறங்கியிருக்கு, நமக்கு இந்திய ரூபாயில மதிப்பில் இந்திய ரூபாய் மதிப்பு தொடர்ந்து வீக்காகி போச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து அங்கே இறங்கின அளவுக்கு நமக்கு இங்கே வந்து இறங்காது. அதுதான் வந்து நான் தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன், நிறைய இதில் சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் குறையுமாங்கிறத பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். சர்மிளா பானு ஓகேங்களா. அடுத்து வந்து ட்ரெண்டிங் அன்பாக்ஸ் வீடியோஸ் இன்னும் குறையுமா ப்ரோ? ஆல்ரெடி பை பண்ணிட்டேன், 50 கிராம் இருக்குது. வாங்குங்க ப்ரோ, ஒன்றும் ஆகாது ப்ரோ, வச்சிருங்க ப்ரோ. ஹோல்ட் பண்ணிங்கன்னா இன்னும் அப்படியே அப்பில் வந்து போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்னும் இறங்குனுச்சுன்னா வாங்குறதுக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் கொஞ்சம் வாங்கிக்கிங்க. விஷ்ணு ஸ்டாலின் ஹாய்னா. 10,000 கேக்கு சான்சஸ் இருக்கா? 10,000 கேக்கு சான்சஸ் இருக்குது தான். ஆனால் வந்துட்டு நம்ம ஐஎன்ஆர் எவ்வளோ வீக் ஆகுதுன்னு தெரியாது. அது வீக் ஆச்சுன்னா அது வந்து வாய்ப்புகள் குறைவு தான். சான்சஸ் இருக்குது, இல்லைன்னா சொல்லலை. ஆனால் வந்துட்டு மார்க்கெட் எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுதுன்னு யூஎஸ் டாலர்ஸ்ல வந்து சொல்லணும்னா 3707, அந்த $3,720 கட் பண்ணுச்சுன்னா திரும்பி மேலே போகும். உப்பைக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது.
Golden sparrow okay bro. சரிங்களா? தினேஷ்குமார் நெக்ஸ்ட்டு ரேட் எப்போ ப்ரோ? அக்டோபர் 29 ப்ரோ. எவ்வளோ ரேட் வரும்? 25 பைசா கட் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒவ்வொரு மீட்டிங்லையும் தொடர்ந்து 25 பைசா கட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நடுவில் வர வர சுச்சுவேஷனை பொறுத்து தான் வந்து மாறுபடும். அதை வந்து நம்ம வந்து தெளிவாக சொல்ல முடியாது, அவங்களோட ஓன் டிசிஷன் தான். சிவசங்கர் சார், 10,000 கட் பண்ணால் 9800 வருமாங்கிறத நான் சொல்கிறேன் சார். இப்போதைக்கு 10,000 கட் பண்ணல சார். 10,000 கட் பண்ணட்டும். 10,000 கட் பண்ணுச்சுன்னா வருமா அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஏன்னா ஓடி வந்துச்சு மார்க்கெட்டு. அதே 50 பைசான அப்படின்றதுனா மார்க்கெட் இங்கிருந்து அப்படி $50 இறங்குறது பதில் $50 ப்ளஸ்ஸாக இருந்திருக்கும். 25 பைசாங்கிறதுனால மார்க்கெட் ஓகே அப்படிங்கிற மாதிரி ரியாக்ட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குது. அந்த 50 பைசா எக்ஸ்பெக்டேஷன் வரல அப்படிங்கிறதுக்காக. ஓகேங்களா? இதுதாங்க இன்னைக்கு வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.